ஓ, இங்க இங்க வச்சுட்டு
Star piece.
YouTube channel
ஆமாண்ணே,
அங்கிள்கிட்ட சொல்லிட்டு
என்ன சொல்றியா? அப்படியா? நம்ம சேனலை போட்டுடலாமா?
போட்டு விட்டுறலாம்.
போட்டு விடுங்க, வச்சுங்க.
இது தனுஷ்கோடி.
ஆமாம், போட்டு விடுங்க. ஸ்மால் ஸ்டார் பீஸு எடுத்து எடுங்க, எடுங்க, நான் கைப்பற்றி தரேன்.
இது அழகான சங்கு, அதுக்கப்புறம் சோவி,
ஊது போயா?
அதுக்கப்புறம் சங்கு, அந்த இதனாலான ஒரு வித்தியாசமான பொருட்கள்.
ஊதுணுமா? என்ன புடி, காசு இல்லை மாமா சொல்கிற புடி, சும்மா புடி, வைப்ரேட் பண்ண உள்ளே போகும். இங்கே பாரு, ஒரு சாம்பிள் காட்டுறேன்.
அந்த அங்கிள் ஊதாங்க அது.
இங்கே பாரு, இதாக்குல ம் இந்த இப்படி வாய வச்சுட்டு இப்படி வச்சுட்டு அப்படி சொல்லலாம். அவ்வளோ நார்மலா, சும்மா நார்மலா
ஊதுங்க, சவுண்டு வருதான்னு பார்ப்போம்.
வரும்ண்ணே.
ஊதுங்க.
எல்லாத்துலேயும் வரும், அது அதிகமாக வரும்.
இதில்
அதில் அது பாப்பா ஈஸியாக ஊதுறேன்.
சூப்பர். அங்கிள் கரை, அங்கிள் கரை, அங்கிள் கரை,
அதுக்கு மாமா நீ ஈஸியாக ஊதிடலாம். சொல்ல புரியுது இங்கே பாப்பா, அவ்வளோதான்.
அங்கிள் கரை, அங்கிள் கரை,
ஏன் ஊதிடுறேன்? ஏன் ஊது? ஆ கொஞ்சம் கொஞ்சம் தம் தம் கட்டக்கூடாது, நார்மலாக ஊதும்.
அங்கிள் அங்கிள் கரை.
கொஞ்சம் அவ்வளோ, கொஞ்சம் இன்னும் தம் கட்டக்கூடாது, கொஞ்சம் கம் கட்டுற, அவ்வளோ நார்மலாக.
சூப்பர். இந்த ஊதுங்க. அந்த சங்குல இருந்து வர சத்தம் இது ஒரிஜினல்.
ஒரிஜினல் மூஞ்சி எடுத்துக்கணே, எஸ்ல போட்டு விடுங்க. ஓகே,
சூப்பராக எடுத்தாச்சு. இது எந்த இடம்னா?
இது Dhanushkodi, Dhanushkodi Dhanushkodi okay, normal Dhanushkodi.
Rameswaram, Dhanushkodi. Okay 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 ஓகேண்ணா, ஓகே.
அதை வைங்க, நீ இதிலே போட்டு விடுங்க.
ஆ ஓகே.
ஓகேயா? இந்த இருக்குல்ல, இது வந்து கடல்லேருந்து வர்றது, இது கடல்லேருந்து வர்றது இப்படி தான் வரும்.
இது பாலிஷ் பண்ண சங்கு. ஆ, இது நேச்சர், நேச்சர் இது.
நேச்சுரல் பாலிஷ் பண்ணால் ஒயிட் ஆகிடும், எல்லாமே ஊதும்.
ஆ ஆ ஓகே ஓகே,
சவுண்ட் வந்து வித்தியாசம் ஆகும். இந்த இருங்க,
கரெக்ட்.
இந்த மாதிரி வித்தியாசம் வரும்.
ஆ
நேச்சுரல் சவுண்டும் கொஞ்சம் வித்தியாசம் வரும்.
ஓகேண்ணா.
இது வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் வரும்.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து அடைச்சிரும் அப்படியே பாலிஷ் பண்ணி.
ஆ பேஸ்ட் பண்ணிடுவோம்.
இது நேச்சுரல் அப்படியே கடந்து வர்றது.
ஓகே ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.
இதுதான் பெஸ்ட்டு. எங்கே வேணால் அப்படியே வாங்க சார்.
நீங்கள் தனுஷ்கோடி வந்தீங்கன்னா இந்த போர்ட்டு பக்கத்தில் இந்த அண்ணன் கடை இருக்குது. நீங்கள் வாங்கி பயனடைஞ்சிக்கலாம். ரேட் சீப்பாக தான் கொடுக்குறாங்க. Thank you.